ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. என்னோட எல்லா கஸ்டமர்ஸுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் வந்து திரும்ப வீடியோ பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் என்னோடய ஃபேமிலி மொத்தமாகவே நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தோம். நான் வந்து கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. நான் வந்து திரும்ப வீடியோ போடுவேன்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. போட முடியாது அப்படி தான் நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற என்னோட மாமனார், மாமியார், அதே மாதிரி என்னோடய குழந்த, ஹஸ்பண்டு, நான் எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலில் வைரல் ஃபீவரால் அட்மிட் ஆகியிருந்தோம். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் என்னாச்சு, ஏன் வந்து சேல் வீடியோ போடாமல் இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஏன்னா யாருக்குமே வந்து என்னால் கரெக்டாக ஒழுங்காக வந்து ரிப்ளை கொடுக்கறதுக்கும் முடியலை. அதே மாதிரி தான் நான் வந்து அதுக்கப்புறமா வந்து அதுலேருந்து ரிக்யூர் ஆகி வர்றதே வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. இப்போ நம்ம எவ்வளோ தான் வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுத்தாலும், இல்லை எவ்வளோ தான் நம்ம ஹாப்பி இருந்தாலும், நம்ம லைஃப்பில் எவ்வளோ சாரோஸ் இருந்தாலும், நம்ம உடம்பு வந்து சரியில்லாமல் ஆரோக்கியம் இல்லாமல் போயிருச்சுன்னா நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியாது. அது யாருக்கு எப்போது எப்படி வரும்னு வந்து நம்ம கையில் எதுவுமே இல்லை. நான் வந்து இந்த நியூ இயர், அதே மாதிரி கிறிஸ்மஸ்ஸு, அதே மாதிரி தான் இப்போ வந்து பொங்கல், எதுவுமே வந்து உங்களால் விஷ் ப உங்களுக்கு வந்து விஷ் பண்ண என்னால் முடியலை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இந்த டைம்லேயே வந்து நிறைய பேர் வந்து ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா நிறைய பேர் வந்து கேட்லாக் பார்த்து நம்ம பழைய முன்னாடி பண்ண வீடியோ பார்த்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து வீடியோ போட்டு வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. இருந்தாலும் வீடியோ பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து என்னால் பிளான்ட்ஸ் வந்து அனுப்பி கொடுக்க முடியலை. கொஞ்சம் பேருக்கு வந்து நான் ரீஃபண்டு தான் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா அவ்வளோ வந்து ஸ்ட்ரகிளான சுச்சுவேஷனில் எங்கள் மொத்த ஃபேமிலியுமே வந்து போயிருச்சு, பாப்பா முதல் கொண்டு. நான் வந்து என்னோடய பாப்பாவுக்கு நாலு மாதமாக இருந்தபோது நான் இந்த plantpocket அப்படின்னு சொல்கிற ஒரு யூடியூப் சேனல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப கஷ்டப்பட்டுன்னா உங்களுக்கே வந்து தெரியும், சின்ன ஒரு கை குழந்தை, அதுவும் இல்லாமல் நாலு மாதம் ஆன கை குழந்தைய வச்சு வீடியோ பண்ணணுன்னா அது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு அம்மா மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. நானும் என்னோடய ஹஸ்பண்டு தான். என்னோடய மாமியாரோ மாமனாரோ அவங்க யாருமே வந்து அந்த டைமில் இல்லை பாப்பாவை பார்க்குறதுக்கு. ஏன்னா அவங்க வந்து அவங்களோட ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சண்டே தான் அவங்களே வந்து வீட்டில் இருப்பாங்க. அதனால வந்து அவங்களும் இருக்க மாட்டாங்க. அந்த ஸ்ட்ரகிள்லையும் என்னோடய பாப்பாவை வச்சுட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டு நாலு மாதமாக இருந்த பாப்பாவுக்கு பால் கொடுத்து கொடுத்து தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறதே. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். அப்போது சடனாக நம்ம வீடியோ இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளை நம்பி நல்ல கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் வந்து நம்ம நம்பிக்கையான ஒரு ஸ்தாபனமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து நம்பி வந்து நம்மக்கிட்டேருந்து பிளான்ஸ் வாங்குவாங்க. அப்படி இருந்த இதில் திடீர்னு சுகம் இல்லாமல் போனதுனால என்னால் வந்து எந்த ரிப்ளையுமே வந்து யாருக்கும் கொடுக்க முடியலை. நிறைய பேர் வந்து என்கொயரி அப்பவும் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சிஸ்டர் என்னாச்சு சிஸ்டர், நீங்கள் ஏதாச்சும் சொல்லுங்கள் சிஸ்டர், ரிப்ளை பண்ணாமல் இருக்கீங்க, ஏன் வேணும்னு ரிப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னுலாம்.
நான் வந்து யாருக்குமே வேணும்னு ரிப்ளை கொடுக்காம இல்லை. என்னோடய சுச்சுவேஷன் இதுதான். எங்களுக்கு வந்து ஃபேமிலி மொத்தத்துக்குமே வந்து ஃபீவர், எல்லாருக்குமே வைரல் ஃபீவர் ஆயிடுச்சு. அது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையை வந்து நான் பார்க்குறேன். கடவுளை வந்து வேண்டிக்கிறேன், யாருக்குமே அந்த மாதிரி நோய் எதுவுமே வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. பாப்பாவுக்கு, என்னோட குழந்தைக்கு வந்து ஒரு வயசு ஆயிடுச்சு. ஒரு வயசும் ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதனால நான் இனி முதல் வந்து ஜாபுக்கு போகிறேன். ஜாபுக்கு போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து நம்ம ஃபுல் வீடியோவாக வந்து போட மாட்டோம். சேல் வீடியோ எதுவாக இருந்தாலுமே வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் தான் பார்க்கணும். ஏன்னா நான் ஜாபுக்கும் போகிறதுனால என்னால் வந்து மற்ற மாதிரி நம்ம வந்து நார்மலாக ஃபுல் வீடியோ போடுற மாதிரி போட முடியாது. ஜாபுக்கும் போகிறதுனால நான் போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதனால இனி முதல் நம்ம எல்லா சேல் வீடியோலும் சேல் வீடியோவும் வந்து ஷார்ட்ஸில் தான் வரும். மறக்காமல் நம்ம ஷார்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸில் வந்து என்னெல்லாம் பிளான்ஸ் வந்து நான் சேல் வீடியோவில் போடுறேனோ எல்லா பிளான்ஸுமே வந்து ஷார்ட்ஸில் நான் வந்து வீடியோவாக போடுவேன். அதை ஒன்று செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக நம்ம கேட்லாகில் கொடுத்துருக்கேன் பிளான்ஸோட ரேட்டும் அதோட சைஸும். இல்லை உங்களுக்கு வந்து கேட்லாகில் கொடுத்துருக்குற சைஸு நான் வந்து ரெஃபரன்ஸுக்காக வந்து அந்த சைஸு கொடுக்கல. நாங்கள் வந்து எந்த பிளான்ஸ் அனுப்பி தரோமோ அதே சேம் சைஸு தான் வந்து கேட்லாகில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது. அல்லாத அல்லாமல் வந்து ரெஃபரன்ஸுக்காக மட்டும் அந்த சைஸ் வந்து கொடுக்கல. அதனால இப்போ உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு பிளான்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்க, அந்த பிளான்ஸோட சைஸு பார்க்கணுன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டால் போதும். இல்லைன்னா வந்து கேட்லாக்லேயே செக் பண்ணாலும் போதும். அதில் வந்து சைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் நம்ம இனிமேல் வந்து சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ண தான் போகிறோம். ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இப்போ இனி எனக்கு டைம் கிடைக்குதா எப்படின்னுலாம் தெரியலை. அதனால வந்து என்னோட கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி எங்கிட்டேருந்து பிளான்ஸ் வாங்கின எல்லா கஸ்டமர்ஸோட காண்டாக்டையும் வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ ஒருவேளை வந்து சில சில வீடியோஸ் வந்து என்னால் போட முடியலை, சேல் வீடியோ வந்து போட முடியாமல் இரு இருக்குதுன்னா நான் வந்து கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் வந்து அதை போடுவேன். முன்னாடி எங்கிட்ட இருந்து வாங்கின பிளான்ஸ் வாங்கின என்னோட கஸ்டமர்ஸோட நம்பர் எல்லாத்தையும் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். plantpocket அப்படின்னு சொல்கிற ஒரு சேனல் வந்து சும்மா வந்து ஃபன்னுக்காக எடுத்த சேனல் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு சேனல் தான். கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ஹானஸ்டான ஒரு செல்லரை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தான் என்னை நம்பி வாங்குகிற எல்லா கஸ்டமர்ஸுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து என்ன பிளான்ஸ் வேணும்னாலும் குவாலிட்டியான பிளான்ஸ் வாங்கலாம். அதே மாதிரி தான் ரீசனபிள் ப்ரைஸில் வந்து வாங்கணுன்னா நீங்கள் இந்த பிளான் பாக்கெட்டுக்கு வாங்க, நம்பிக்கையோடு வாங்கிட்டு போகலாம் எந்த பிளான்ஸாக இருந்தாலும். அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து ஷார்ட்ஸில் என்னால் வந்து ஒழுங்காக வீடியோ போட முடியாமல் இருந்தாலும் நான் வந்து வாட்ஸ்அப்பில் என்கிட்டேருந்து முன்னாடி ஆர்டர் பண்ணி வாங்கின எல்லா கஸ்டமர்ஸோட நம்பரையும் வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஒருவேளை வந்து நான் வாட்ஸ்அப்லேயும் சேல் வீடியோ போடுறதா இருக்கும். முன்னாடி வாங்கின கஸ்டமர்ஸ் இருந்தீங்கன்னா என்னோட நம்பரை ஒன்று சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் வந்து வாட்ஸ்அப்லேயும் வந்து நான் சேல் வீடியோ வந்து போடுறதா இருக்கும். ஏன்னா ஷார்ட்ஸில் வந்து எல்லா பிளான்ஸும் என்னால் போட முடியுமான்னு எனக்கு தெரியலை, நான் இப்போ ஜாபுக்கு போகிறதால. அதனால அதையும் வந்து ஒன்று செக் பண்ணிக்கோங்க. கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு வந்து என்ன பிளான்ஸ் வேணும்னாலும் நம்ம கேட்லாக்கை செக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் வந்து சைஸும் ரேட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்போது இனிமேல் வந்து நம்ம சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் வந்து ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்கட்டும். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப thanks. Love you உம்மா, பாய்.